Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ட்ரம்ப்பும் மோடிக்கும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. அமெரிக்காவின் மோடி தான் trump. இவர் எப்படி இங்கே வந்து இந்துக்களுக்கே இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காரோ அதே தான் அவர் அங்கே போகிறார். மதத்தால் வந்து கமலா ஹாரிஸ் வந்து கிறிஸ்டினாக இருக்கலாம், இருந்தால் கூட வந்து இனத்தால் இது பண்ணிவிட்டார். ஏற்கனவே வந்து கனடா வந்து இந்தியாவை கழட்டி விட்டுடுச்சு. கனடா வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது அதை ஏற்றுக்கிட்டு அமெரிக்காவில் இருக்க முடியாது பார்டர். அதனால் அவங்களுடைய சில க கட்டுப்பாடுகளுக்கு அமெரிக்கா பணிய வேண்டியிருக்கும். அதனால் நம்முடைய மைக்ரேஷன் இதெல்லாம் வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக. இன்னைக்கு அமெரிக்க டாலர் வந்து பெட்ரோல் இன்னும் வந்து உபயோகத்தில் இருக்கிறதுனால அமெரிக்கா தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. எலக்ட்ரானிக் கார்ஸும் சோலார் கார்ஸ் இது இதெல்லாம் வந்துருச்சுன்னாக்கா அமெரிக்காவுடைய எக்கானமி இப்போ இன்னும் படுமோசமாக போகும். அதுக்கப்புறம் சைனாவுடைய ஆக்கிரமிப்பு இது. அதை இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்தியர்களை உள்ள விட்டுட்டு மாட்டிக்க கூடாதுன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்து நம்ம ஆச்சரியம். நிச்சயமாக அமெரிக்கா போகிறதுங்க போனாக்கா போயிடும், டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு வரலாம், இப்போ பிஸ்னஸுக்காக போயிட்டு வரலாம். அங்கே போய் தங்கணும், குடியுரிமை பெறுறதுக்கு பெருசாக அடிப்படை. அவங்க எல்லா நாட்டுக்கிட்டையும் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தான் வருவாங்க. அமெரிக்காவுக்கு போகணுங்கிறத விட அமெரிக்கா விட்டு வெளியே வரணுங்கிற ஆட்கள் அதிகமாக இருப்பாங்க.
வணக்கம் சார். அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபர் தேர்தல் முடிஞ்சிருக்கு. இதில் வந்து டொனால்ட் trump அவர்கள் இரண்டாவது முறையாக வந்து வெற்றி பெற்றிருக்கார். ஸோ அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது தோற்று போனவர் திரும்பி ஜெயிச்சு வந்ததுங்கிறது அமெரிக்க வரலாற்றில் கொஞ்சம் விசேஷமான ஒரு இதுதான். ரெண்டாவது முறையாக ஜெயிப்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தோற்று போனவர்கள் திரும்பி வரமாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. trump ஒரு மாதிரி கேஸ். இன்னைக்கு அமெரிக்கா மாறி இருக்குதுங்கிறதுக்கு இது ட்ரம்ப்பினுடைய வெற்றி ஒரு இது. அமெரிக்க தேர்தலில் வந்து பல பல விந்தைகள்லாம் உண்டு. இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை ஜெயிக்கிறவங்க, ஒரு இருபது வருஷ கேப், அந்த இருபதாவது வருஷத்தில் வர்ற வர்ற பிரசிடென்ட்லாம் துப்பாக்கி சுட்டு கொல்லப்படுவார்கள்னு ஒரு இது இருந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்த அத்தனை ஜனாதிபதிகள் அந்த இருபதாவது வருஷத்துல இருபதாவது வருஷத்தில் வந்த ஜனாதிபதிகள் பூராமே சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. கென்னடி அப்படித்தான், இவர் லிங்கன் அப்படித்தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வருஷங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கரெக்டாக அந்த கேப்பில் அந்த மாதிரி அந்த கேப்பில் வர்றவங்க இருக்கும்.
இருபது நாற்பது.
ரெண்டாவது அதில் சில விஷ விசித்திரங்கள் என்னென்னா, அமெரிக்கா பூரா கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கேத்தலிக் கிறிஸ்தவர்களாக வந்து முதல்ல க கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருந்து ஜனாதிபதியான முதல் ஆள் வந்து கென்னடி.
ஓ.
அது ஒன்றும் கேத்தலிக் இவங்களே இருக்கலை. ஏன்னாக்கா அவங்க போப்பாண்டவரை ஏற்றுக்கல. எப்படி இங்கிலாந்து ராஜா வந்து போப்பாண்டவரை ஏற்றுக்கலையோ, இங்கிலாந்து ராஜாக்கள் வந்து பிராஸ்ட ப்ராட்டஸ்டண்ட்டாக இருக்காங்களோ, ஏன்னா போப்பு ஒத்துக்கிட்டாங்க ராஜாவோட போப் பெரியவர் ஆயிடுறாரு.
ம்.
அதனால் போப்பா கேத்தலிக் இவங்க வந்து கிறிஸ்ட இது இங்கிலாந்து ராஜவம்சம் வந்து கேத்தலிக்காக இருக்க மாட்டாங்க. அதே அடிப்படையில் தான் கேத்தலிக்னு வந்தாக்கா போப்பாண்டவரை இவங்க கும்பிடுவாங்க. அப்படின்னா இத்தாலிக்கு கீழே நம்ம இருக்கிற மாதிரி ஆயிடுங்கிறதுனால அவங்க இது பண்ணவே இல்லை. கென்னடி ஒருத்தர் தான் வந்தார், அவர் ரெண்டு வருஷம் தான் இருந்தார், சுட்டு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
அதை இந்த மாதிரி விசித்திரங்கள்லாம் இருக்குது. தோற்று போயிட்டு ஒரு ஒரு இதை விட்டுட்டு ஒரு கேப் விட்டுட்டு மறுபடியும் ரீஎலெக்ஷனில் நின்று ஜெயிச்சதுங்கிறது வந்து trump வந்து சாதனை பண்ணியிருக்கிறார்.
இப்ப எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு சாதகமா இருக்கக்கூடும், சாதக பாதகமா இருக்கக்கூடும் இந்த ஒரு விஷயமே trump இந்த
ட்ரம்ப்பும் மோடிக்கும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது.
ஆ.
ஏறத்தாழ அமெரிக்காவின் மோடி தான் trump,
ஆ ரெண்டு பேருமே மிகப்பெரிய
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். இவர் எப்படி இங்கே வந்து இந்தியா இந்திய இந்துக்களுக்கே இந்தியான்னு சொல்லிட்டு இருக்காரு, அதே தான் அவர் அங்கே பண்ணார்.
அது வந்து வெறும் அதாவது மதத்தாலையும் அவர் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், அது எல்லாமே ஒன்று. மதத்தால் வந்து கமலா ஹாரிஸ் வந்து கிரு கிறிஸ்டினாக இருக்கலாம், இருந்தால் கூட வந்து இனத்தால் ம இது பண்ணிவிட்டார்ல.
ம்.
அதே தானே இங்கே வந்து சொல்கிறார், திராவிடம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே இவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, சனாதனம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனால தான் அவருக்கு பேரே வந்து மோடிக்கு பேர் வந்து இந்திய trump, அவருக்கு வந்து அமெரிக்க மோடி, அதுதான் பேர்.
ம். ம்.
நல்ல காம்பினேஷன். அதனால் மோடி கொஞ்சம் ஜாலியாக இருப்பார், மோடிக்கு கொஞ்சம்.
ம். இந்த விண்மனதோட முதல் முதலா வாழ்த்து தெரிவிச்சவரே இந்திய பிரதமர் மோடி அவர்களும், ஜெய்சங்கர் அவர்களும், அமித்ஷா அவர்களும் தான். எந்த அளவுக்கு இதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்பு எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
ஏன்னா ஏற்கனவே வந்து கனடா வந்து இந்தியாவை கழட்டி விட்டுடுச்சு, சுத்தமாக கழட்டி விட்டாங்க.
ம்.
இந்தியாவே வந்து ஒரு தொடர்புகளே அறுத்துட்டாங்க.
அதுக்கான காரணம்?
இதுதான் இதுதான் வேற என்ன.
ம். ம்.
இவர் வந்து அவங்க கனடா என்ன சொல்லுது, சீக்கிய தீவிரவாதிகளை எல்லாம் கொண்டு வந்து அங்கே நாங்கள் அடைக்கலம் கொடுத்துருக்கோம்னு சொல்லி எங்கள் மேலே குற்றம் சொல்கிறோம், நாங்கள் யாரையுமே நாங்கள் தடுக்கலை. அப்படி பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் பூரா கனடாவில் இருக்காங்க, அத்தனை பேர் அங்கே போய் தங்கிட்டாங்க.
ம். ம்.
அவங்களெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு இன்னும் சொல்ல போனால் நம்ம க இது இது பொங்கல் எல்லாமே கொண்டாடுறாரு.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க தமிழர்களோடு இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் மொழியை வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி அவங்க ஈழத்தமிழர்கள் ஒரு ஒரு பெண் வந்து மலர்விழியோ என்னமோ அந்த பெண் மறந்து போச்சு, நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தது, தமிழில் பேசிச்சு கனடாவில், கனடியன் பார்லிமெண்ட்டில்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்தியாவை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் மோடிக்கு சரியாக ஒத்து வரல.
ம்.
அது அதனால தான் அந்த பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் வந்து இவங்க தூதரக உறவுகளே இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் பஞ்சாபியர்கள் சீ சீக்கியர்களை அவங்க ஆதரித்து உள்ளே வச்சுக்கிட்டாங்க. வைக்கக்கூடாதுன்னு இவங்க சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் இருக்கிறது நீ எது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் வந்தது. ஆக ஏற்கனவே வந்து கனடாங்கிற ஒரு மிக அதாவது ஒரு மக்கள் தொகையெல்லாம் எடுக்காமல் பரப்பளவில் எடுத்தீங்கன்னா கனடா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு.
ம்.
அதுக்கு அடுத்தது தான் ரஷ்யா. ரஷ்யாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணில் ரெண்டு பங்கு வந்து சைபீரிய பாலைவனம், பனிப்பாலைவனம், அது மக்களே இல்லை.
ம்.
ஆனால் கனடா வந்து நல்ல செழிப்பான பூமி, ஆனால் மக்கள் தொகை குறைச்சல்.
ம்.
மிகப்பெரிய நாடு, பரப்பளவில் மிகப்பெரிய நாடு எடுத்தீங்கன்னா கனடா, கனடாவுக்கு அடுத்தது தான் ரஷ்யா.
இப்ப அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
அந்த இந்த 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 பிரச்சனை வரும்போது கனடா வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கும்போது அதை எதிர்த்துக்கிட்டு ரஷ்யா அமெரிக்காவில் இருக்க முடியாது. பார்டர்
ம், ம், ம்.
எல்லை எல்லை பிரதேசம், அந்த பிரதேசத்தை எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியா கூட இருக்கிறதுக்கு வந்து அவ்வளோ சுலபம் இல்லை.
ம்.
அதனால் அவங்களுடைய சில க கட்டுப்பாடுகளுக்கு அமெரிக்கா பணிய வேண்டியிருக்கும்.
ம்.
அதனால் நம்முடைய மைக்ரேஷன் இதெல்லாம் வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
தொ- கண்டிப்பா விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும் எதிர்காலத்துல.
நிறையா நிறையா
சரி, அது இப்ப ட்ரம்ப் அவர்கள் வைக்கப்பட்ட அந்த ஒரு சில குறிப்புகள்ல வந்து ஆஹ், நீங்கள் வர்றீங்கன்னா கிரீன் கார்டு பெறணும்னா அவ- அவங்களோட அம்மா ஆர் அப்பா வந்து இந்த அமெரிக்கரா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சிருக்காரு. இது வந்து இந்தியர்கள் சார்ந்த பத்து லட்சம் பேர் வந்து இப்ப அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கக்கூடும் அப்படிங்கிற விஷயத்த இது பண்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு சார் இது வந்து ச- சவாலா இருக்க போகுது இந்தியர்களுக்கு இந்த ஒரு விஷயம்?
அது வரும், அது வரத்தான் செய்யும். வேறு ஏதாவது சுச்சுவேஷன் மாறி வ வர்த்தக ரீதியான ப சில பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க அடங்கி போக வேண்டியிருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை சொத்துக்களையும் வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
ஏறத்தாழ ஜப்பான் கைக்கு போயிடுச்சு அமெரிக்காங்கிற மாதிரி போயிடுச்சு. நான் அப்போ அமெரிக்காவில் தான் இருந்தேன். ஏறத்தாழ அமெரிக்கா வந்து ஜப்பான் ஜப்பான் கையில் போயிடுச்சுங்கிற மாதிரி பொருளாதார ரீதியில் பெரிய அடியை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொருளாதாரமாக அடிபட்டாங்க. அப்புறம் தான் அவங்க ஏதோ ஏதோ பண்ணிட்டு அவன் ஜப்பானோட கூடி கோலாவி இது பண்ணி காலில் கையில் விழுந்து காப்பாற்றிக்கிட்டாங்க.
ம்.
கருணை காட்டுச்சு ஜப்பான்.
ம்.
எந்த ஜப்பான் மேலே அணுகுண்டை போட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பார்த்தாங்களோ அந்த ஜப்பானை பொருளாதார ரீதியாக அமெரிக்கா ஒழிக்கிறதுக்கு பார்த்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சைனாவுடைய ஆக்கிரமிப்பு. இன்னைக்கு சைனா கிட்ட இருந்து அவங்களால வெளியே வர முடியல.
ம்.
அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இதெல்லாம் இருக்குது. அதை இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்தியர்களை உள்ள விட்டுட்டு மாட்டிக்க கூடாதுன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்து நம்ம ஆச்சரியப்பட முடியாது.
சார், இப்போ இந்தியர்கள் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து அமெரிக்கா தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி ஐடி நிறுவனங்களையும் வேலை பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லப்படுது சார். இப்போ இனிமே வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது, மாணவர்கள் படிப்பு எப்படி இருக்க போகுது அங்க?
இல்லைங்க, இப்போ இது நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஒரு நாட்டுக்கு போய் தான் வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாம் ஆன்லைனில் வந்துட போகுது. நீங்கள் சந்திரமண்டலத்தில் உட்காந்துக்கிட்டு பூமியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதனால் அதெல்லாம் வர்றதுனால நீங்கள் அந்த நாட்டுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
இன்றைக்கே நீங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்கு நீங்கள் ஆஃபீஸுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. அது மாதிரிலாம் வந்துருச்சு.
ம்.
ஏஐயில் வந்து மெஷின் லேர்னிங்கு இதெல்லாம் வந்து சாட் ஜிபிடி எல்லாம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த நாட்டுக்கு போய் வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். இப்ப அமெரிக்கா வெளியேற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா இந்தியர்களை?
வெளியேற்ற முடியாது.
ம்.
வெளியேற்றுறதுனாக்கா அவங்களுக்கு ப பல டெக்னாலஜி அவங்களுக்கிட்ட நிறைய அடிபட்டு கிடக்குது.
ஆ.
இன்றைக்கி அமெரிக்க டாலர் வந்து பெட்ரோல் இன்னும் வந்து உபயோகத்தில் இருக்கிறதுனால அமெரிக்கா தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. எலக்ட்ரானிக் கார்ஸும் சோலார் கார்ஸ் இது இதெல்லாம் வந்துருச்சுன்னாக்கா அமெரிக்காவுடைய எக்கானமி இப்போ இன்னும் படுமோசமாக போகும்.
ம்.
அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதே வந்து இயற்கை வளம் இருக்குது, உழைக்க மாட்டேங்கிறாங்களே அந்த மக்கள்.
ம். இப்ப கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியா ட்ரம்ப் அவர்கள் இருந்திருக்காரு, அஹ் இருந்திருக்காங்க. ஸோ அவருடைய தோல்வி வந்து அவங்க சொல்ல சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, அ அமெரிக்காவுக்காக போட்டிட்டனால, சோ தன்னோட சொந்த மண் அதனால வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த வந்து அங்க இருக்க பொ- மக்கள் வந்து பரவலா பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சிருக்காங்க.
ஆமாம், என்னுடைய நாட்டு எனக்கு தான் இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த அம்மா வந்து ஆப்பிரிக்காவில் அவங்க அப்பா பெரிய போராட்டங்கள் நடத்தினவர், அவங்க தாத்தா பெரிய போராட்டங்கள் நடத்துனவர், அவங்க கணவர் பெரிய போராட்டங்கள் நடத்துறவர்.
ம்.
அதே மாதிரி விவகாரம் வந்துன்னா கருப்பர்களுக்கான போராட்டம் இங்கே நடக்காதுங்கிறத என்ன நிச்சயம்?
ம்.
அதனால தான் பயந்துக்கிட்டாங்க.
ம்.
அது அடுத்தாப்படி வந்து அந்த சுனக்குன்னு ஒரு ஆள் இங்கிலாந்து பிரதமராக வந்தார்.
ம், ம், ம்.
அவர் பண்ண அட்டகாசத்தெல்லாம் பார்த்தாங்க.
ம்.
அப்புறம் தான் நான் இறங்கி போகணும் வெளியே துரத்தி விட்டாங்க,
ம்.
ஏமாந்துட்டாங்க. அவர் பூரா ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்து வைக்க வைக்க பார்த்தாரு.
ம்.
அப்புறம் தான் லண்டன் முடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
முடிச்சுக்கிட்டதுக்கு பிறகு தான் அவங்க மாட்டிட்டு முழிக்க. அதாவது அது அதனுடைய தாக்கமெல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும்.
ம். இப்ப இந்தியாவுக்கு எதிர்காலங்கள்ல ட்ரம்ப்பால பாதிப்பு இருக்கக்கூடுமா?
நிச்சயமாக அமெரிக்கா போகிறதுங்க போனாக்கா போய் டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு வரலாம், இப்போ பிஸ்னஸுக்காக போயிட்டு வரலாம்.
ம்.
அங்கே போய் தங்கணும், குடியுரிமை பெறுறதுங்கிறதுக்கு பிரச்சனைகள் வரும்.
இல்ல இனியும் எல்லை பாதுகாப்பு சார்ந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாலும் சரி, அது எப்படி சார் இருக்கக்கூடும்? ஏன்னா நமக்கு பக்கத்திலே ரஷ் சீனா இருக்காங்க. ரஷ்யாவுக்கும் நமக்கும் மிகப்பெரிய நட்புறவு இருக்கு. அது வருங்க காலங்காலமா இருக்கு, தொடர தொடர ஒரு விஷயம். ஆனா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய பகை இருந்துட்டு வருது. ஸோ இப்ப ஆம்.
அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் அந்த காலம். அது இப்போ வந்து உக்ரைனில் வந்து போராடுறதுக்கு காரணமே என்னென்னா, ரஷ்யாவுடைய பொ பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
ம்.
என்னைக்கு சோவியத் யூனியனாக இருந்து துண்டு துண்டாக உடஞ்சதோ, ரஷ்யாவுன்னு எடுத்தீங்கன்னாக்கா அது நம்மளை விட வறுமையும் மிகுந்த நாடு, உண்மை விளையாத ஒரு பூமி.
ம்.
இந்த நாடுகளையெல்லாம் தான் கைக்குள்ளார வச்சுக்கிட்டு அதையெல்லாம் சுரண்டி தான் அவங்க பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
உக்ரைன் வெளியே போனதுன்னா பெட்ரோல் ரிசர்வ் அவங்களுக்கு அப்படியே அடிபட்டு போச்சு, ரஷ்யா உளுந்தது. அதனால தானே போராட்டம் நடக்குது.
ம்.
அந்த உக்ரைனை இவங்க ஏன் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த பெட்ரோல் வச்சுக்கிட்டு அமெரிக்கா தான் பொழைக்கிறதுக்கு பார்க்காது, அதுதானே தகராறு.
ம்.
ஈரான் மேலே என்னத்துக்கு தகராறுக்கு போகிறாங்க? ஈரான்காரன் என்ன சொன்னான்? எந்த கரன்சி கொடுத்தாலும் நான் பெட்ரோல் கொடுக்குறேன்டான்னா. இவன் அது வரலும் ஈரான் என்ன பண்ணி வச்சிருந்தான் அமெரிக்கா? டாலர் கொடுத்தா தான் நீ பெட்ரோல் விற்கணும்னு அவங்கள கட்டுப்பாட்டில் வச்சிருந்தேன், நீ என்னடா சொல்கிறதுன்னு தான் சதாம் ஹுசேனா தான் சொன்னான். அதனால அவனை கொண்டாருங்க.
ம்.
பெட்ரோலை வந்து டாலர் கொடுக்க வேண்டியதில் எந்த காசு வேணாலும் கொடுத்த கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் அமெரிக்கா பிச்சைக்காரன் நாடாயிடும்.
ம்.
அது வாழ்றது அதை நம்பி தான். இன்றைக்கி வர எலக்ட்ரானிக் காரன்னா அவங்க தலையில் கை வைக்கிறது தான்.
ம். இப்ப கண்டிப்பா அமெரிக்கா வந்து பகச்சிக்காதா? அப்ப ரஷ்யா போன்ற நாடுகளை பகச்சிக்காதா அமெரிக்கா இனி வரும்?
இனிமேல் அவங்க இந்த இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் இந்த இதெல்லாம் வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க பொருளாதாரம் அவங்களுக்கு இன்னும் பெருசாக அடிபடும், பெருசாக அடிபடும், பெருசாக அடிபடும்.
ம். ம்.
அவங்க எல்லா நாட்டுக்கிட்டையும் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தான் வருவாங்க. அமெரிக்காவுக்கு போகணுங்கிறத விட அமெரிக்கா விட்டு வெளியே வரணுங்கிற ஆட்கள் அதிகமாக இருப்பாங்க. அதுதான் நான் உண்மையான நிலைமை.
ச- ச- இறுதி கேள்வி, அமெரிக்காவை என்ன செய்ய போகிறார் ட்ரம்ப் இனி வரும் காலங்கள்ல? ஏன்னா அவருக்கு வந்து கருப்பினத்தோட ஓட்டு கூட முப்பது சதவீதம் ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறதான் ஒரு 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 ஆர்டர் வைஸா சொல்றாங்க.
அமெரிக்கர்கள் ஏன்னா கமலா ஹாரிஸனுடைய கருப்பினத்தை வந்து கற்பனர்களை சரியாக அக்செப்ட் பண்ணல. அவங்களுக்குள்ளாரே நடந்த சண்டையில் அந்த அவங்க தாத்தா இருந்திருக்காரு.
ம்.
அதனால தான் அது எல்லாமே சேர்ந்து தான் கமலாவை காலி பண்ணிச்சு.
ம். ம்.
Trump வந்து அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குன்னு சொல்கிறாரு, செய்யறதுக்கு ஏதாவது செய்யலாம்.
ம்.
போன தடவை ஒரு ஒன்றுமே செய்யலைங்கிறது நிரூபணமான விஷயம்.
ம்.
கமலா ஹாரிஸை தோக்கடிக்கணுங்கிறதுக்கு தான் இவர் வந்தார் ஒழிய இவரை வேணும்னு யாரும் போட்டதா எனக்கு தெரியல.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி உணர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.